நட்சத்திர மண்டலங்களில் ராசியில் வரும் ராகு பகவானையே நட்சத்திர அதிபதியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு ராகுகீத பயிற்சி அசாத்திய திறமைகளை பிடித்து இழுக்கும் பயிற்சி என்னதான் இவங்க வெகுளி போல இருந்தாலும் தன்னுடைய காரியங்கள் அனைத்தையும் எளிதில் சாதித்துக் கொள்ளும் ஆற்றல் இவங்க கிட்ட அதிகமாவே இருக்குங்க மிருகசீரிடம் நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காம் பாதம் திருவாதிரை நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மூன்று மற்றும் நான்காம் பாதம் புனர்பூசம் நட்சத்திரத்தின் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதம் ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் இந்த மிதுன ராசிக்குள்ள அடங்குங்க இவர்களுடைய ராசி அதிபதி புதன் பகவான் அவர்தான் புத்திக்கான கிரகம் ராகு பகவான் தொழில் ஸ்தானத்துல இருந்து பாக்கிய ஸ்தானத்துக்கு மாறுறாரு அதே போல கேது பகவான் சுக ஸ்தானத்தில் இருந்து தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு போறாரு மே மாசம் இறுதியில குரு பகவான் ஐயன சயன போக ஸ்தானத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கே வராருங்க வந்து உங்க ராசியில இரண்டு இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய அதி முக்கியமான இடங்களில் எல்லாத்தையுமே பார்க்கிறாரு இரண்டாம் இடம் என்பது குடும்பம் மற்றும் தனஸ்தானம் ஐந்தாம் இடம் என்பது குழந்தைகள் மற்றும் பூர்வ ஸ்தானம் ஏழாவது இடம் என்பது மனைவி மக்கள் சுய கூட்டாளி நண்பர்கள் இடம் என்பது பாக்கியம் மற்றும் தந்தை என்பது மூத்த சகோதரர் மற்றும் லாபஸ்தானம் ஆகிய அதிமுக்கியமான இடங்களை எல்லாத்தையுமே குரு பகவான் உங்களுடைய ராசியில இருந்து பார்க்கிறது இந்த ராகு பகவான் கூட சேர்ந்து குரு பகவான உங்களுக்கு துணையா இருக்கிறது பகவான உங்களுக்கு

ஆடை சேர்க்கை வண்டி வாகன சேர்க்கை இடம் மனை நிலம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துல நீங்க சேர்ப்பீங்க சொத்துகள் சேர்ப்பீங்க நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க என்னதான் சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் காரிய அனுகூலம் கட்டாயம் நடந்தே தீரும் முக்கியமா இந்த வீடியோல இவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு அதை எல்லாத்தையும் நான் முன்னாடி சொல்லிடுறேன் ஒரு சிலர் நம்ம வீடியோ பாக்குறவங்களே நெகட்டிவான விஷயங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க அவங்களுக்கு இந்த வீடியோடைய கடைசியில நெகட்டிவான விஷயங்களை போடுறேன் பார்க்க வேணாம் வீடியோவை நீங்க க்ளோஸ் பண்ணிக்கோங்க சரிங்களா இவர்களுடைய தொழில் வியாபாரம் பொறுத்த பாத்தீங்க அப்படின்னாக்கா நல்ல முன்னேற்றம் இருக்குங்க கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மிக சிறப்பா இருக்கும் பல பெரிய மனிதர்களின் உதவிகளும் கிடைக்கும் புதிய புதிய வாய்ப்புகள் தேடி வந்தாலும் பெரிய முதலீடுகளை செய்யும் பொழுது கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லது வேலை செய்யறவங்க வேலை செய்யற இடத்துல நல்லா வேலை செய்வாங்க சுறுசுறுப்பா வேலை செய்வாங்க கடந்த காலகட்டத்தில் இருந்த அந்த மந்த தன்மை ஸ்லோவா இருக்கிறது இந்த காலகட்டத்தில் குறையுங்க மிதமா இருந்த உங்களுடைய வாழ்க்கை இப்போ வேகம் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதே நேரம் உடன் இருப்பவர்கள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க சிலருக்கு எதிர்பாராத இடம் மாற்றங்கள் ப்ராஜெக்ட் புதுசா வேற ப்ராஜெக்ட்டுக்கு போறது ப்ரொமோஷன் கிடைக்கிறது இது எல்லாமே இருக்கும் அடுத்த சைட்ல பாத்தீங்க அப்படின்னாக்க உயர் அதிகாரிகளிடம் பேசும்பொழுது பேசல நிதானத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது ஒரு வேலையை முடிக்க முடியும் அப்படின்னாக்க முடியும்னு சொல்லுங்க முடியல அப்படின்னாக்க முடியாதுன்றத மூஞ்சிக்கு நேரம் சொல்லுங்க முடியும்னு சொல்லிட்டு நிறைய வேலையை வாங்கி வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்ய முடியாம கெட்ட பேர் வாங்குறத முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணுங்க பொருளாதார நிலை சிறப்பா இருக்குங்க எதிர்பாராத எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும் அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த காலகட்டத்தில் மக்களின் ஆதரவு சிறப்பா இருக்கும் இது அரசியல்வாதிகளுக்கு மட்டும் கிடையாது ஒரு அலுவலகத்துல ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்கீங்க டீம் லீடரா இருக்கீங்க மேனேஜரா இருக்கிறீங்க ஓனரா இருக்கிறீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு கீழே இருக்கிறவங்களுடைய ஆதரவு உங்களுக்கு சிறப்பா இருக்கும் இதுக்கு முன்னாடி எல்லாம் நீங்க கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாம போயிருக்கலாம் ஆனா இந்த காலகட்டத்துல நீங்க கொடுத்த வார்த்தைய வாக்குறுதிகளை காப்பாற்றியே திருவிங்க இதுவரைக்கும் என்னதான் எதிர்நீச்சல் போட்டாலும் சரி குட்டிகரணம் அடிச்சாலும் சரி நினைச்ச விஷயத்தை முடிக்க முடியல அப்படின்னு இருந்த நிலை இந்த காலகட்டத்தில் மாறுங்க ஒரு ரெண்டு முன்னாடி போயிட்டு ட்ரை பண்ணீங்கன்னா கட்டாயம் கிடைச்சே தீரும் இதுக்கு ஒரு பயணம் ஒரு விஷயத்துக்காக போறாங்க இந்த விஷயம் நடக்குமா அப்படின்னு ட்ரை பண்றாங்க அப்படின்னா நடக்காம போயிருக்கலாம் இந்த காலகட்டத்தில் அடிக்கடி மேற்கொள்ளும் ஓரளவுக்கு ஆதாயம் அட்டகாசமாவே இருக்கும் பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானோ கேது பகவானோ சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க வாழ்க்கையில சந்தோஷத்தை தரப்போறாங்க அப்படின்னு சொல்லலாம் அதனால இந்த ஒன்றரை வருஷம் பதினெட்டு மாசத்தை பக்கவா பயன்படுத்திக்கோங்க முக்கியமா இருக்கும் நினைக்கிறவங்க பாக்கியத்துக்காக குழந்தை பாக்கியம் திருமண பாக்கியம் லாபம் இதெல்லாம் வேணும் எதிர்பார்க்கிறவங்க குரு பயிற்சி இப்படி இந்த மூணு வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு

ஏண்டா இருக்குன்னு இருக்கேன் இருக்க இந்த மாதிரி நான் சொல்றாங்கல்ல அந்த மாதிரி சொல்ற அந்த வார்த்தையே ஒரு நெகட்டிவான வார்த்தை இது அறிவியல் பூர்வமா நிரூபிச்சிருக்கிறாங்க உங்ககிட்ட யாராவது எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாக்கா சூப்பரா தூளா அட்டகாசமா ஆனந்தமா இருக்கன்னு சொல்லி பழகிப்பாருங்களேன் அந்த வார்த்தையே உங்களை நல்லா வாழ வைக்குங்க நான் சொல்றது உண்மை இது வேணா நீங்க கூகுள்ல கூட சர்ச் பண்ணி பாருங்க உண்மையாலுமே உங்களுக்கு காலகட்டம் அப்படி தான் இருந்தது ஆனா அது கட்டாயம் மாறங்க மாறியே தீரும் அதற்கான காலகட்டம் தான் இது உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க ஏன்னா நம்ம பேசுற ஒவ்வொரு வார்த்தைக்கும் சக்தி இருக்கு இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் இந்த பிரபஞ்சமே அப்படிதாங்க டிசைன் பண்ணப்பட்டிருக்கு இந்த காலகட்டத்துல நீங்க உண்மையாலுமே சூப்பரா அட்டகாசமா வாழ போறீங்க அதற்கேற்ற கிரகங்கள் சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு ஒரு கிரகம் துணை இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் துணையா இருக்கிற காலகட்டம் தான் இந்த ஒரு வருடம் பதினெட்டு மாதங்கள் அப்படின்னு சொல்லாங்க உண்மையாலுமே சொல்றேன் நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு

செய்யற இடத்துல ஊதிய உயர்வு இன்கிரிமெண்ட் பதவி உயர்வு குடும்பத்துல திருமணம் ஆகி கணவன் மனைவி அப்படின்ற உயர்வு குழந்தை பிறந்து தாய் தந்தை அப்படின்னு உயர்வு தொழில் தொடங்கி தொழில் அதிபர் அப்படின்னு உயர்வு நிறைய சம்பாதித்து சொத்து சேர்த்து லட்சாதிபதி கோட்டீஸ்வரன் மல்டி மில்லியனர் பில்லியனர் அப்படின்னு உயர்வு இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட உயர்வு ஏகப்பட்ட லாபம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல நடந்தே தீரங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல குறிப்பா நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்களோ அதுல

முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராகு பகவான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பாரு. கேது பகவான் கெட்ட விஷயங்கள்ல இருந்து உங்களை விலக்கி வைப்பாரு முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த திருவாதிரை நட்சத்திர பாசமா பேசினாங்க இந்த காலகட்டத்துல தீர்வை தரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இதுவரைக்கும் நீங்க மரியாதை இல்லாம பேசிருக்கலாம் இனிமே மத்தவங்க கிட்ட எப்படி மரியாதையா பேசணும் அக்கறையோட யார பாத்துக்கணும் எந்த நேரத்துல பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஞானக்காரகன் கேது பகவான் அனுதினமும் உங்களுக்கு அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாரு முக்கியமா சொல்ல போனாக்கா வார்த்தையில கொஞ்சம் கவனமா இருங்க பேசுற பேச்சுல ஏற்கனவே சனி பகவான் அதாசிரமத்தில இருந்து விலகி பஞ்சம ஸ்தானத்துக்கு போயிட்டாரு தொழில் கண்டிப்பா நல்லதான் இருக்கும் வேலை சூப்பரா தான் இருக்கும் இப்போ ராகு பகவான உங்களுக்கு அதிர்ஷ்டங்களை லாபங்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானத்துக்கு வந்ததால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் வந்து உங்களை திக்குமுக்கான வைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த ராசியில இருந்து இதுவரைக்கும் நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி நிறைய பேருக்கு அவங்க பசங்களுக்கு ஃபீஸ் கட்ட முடியல அப்படின்னு சொல்லி நம்மளும் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணிருக்கோம் அப்படி இருந்த உங்களுடைய வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் மாறுங்க நிறைய பேர் கடனை வச்சிருக்கீங்க கடன் கட்ட முடியாம திணறி இருக்கீங்க அந்த கடன்கள் எல்லாமே ஒன் பை ஒன்னா இந்த காலகட்டத்தில் கிளியர் ஆகும் அதற்கேற்ற அளவுக்கு வேலை இல்ல அப்படின்றவங்களுக்கு வேலை நல்லாவே கிடைக்குங்க அதுல வர வருமானத்தை வச்சு நீங்க கடனை அடைச்சிக்கலாம் வாய்ப்புகள் நிறைய இருக்கு நிறைய பேர் லோன் எடுக்க ட்ரை பண்ணிருப்பீங்க இதற்கு முன்னாடி எடுத்த லோனை கட்ட முடியாத போனதால சிபில் ஸ்கோர் அடி வாங்கி இருக்கலாம் அதனாலேயே புதுசா லோன் யாரும் கொடுக்காம இருந்திருப்பாங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு லோன் தானாவே கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு அந்த லோனை சரியான காரணத்துக்காக பயன்படுத்தி அதன் மூலம் லாபத்தை நீங்க பெருக்கலாம் வெற்றி விதைகளை விதைக்கலாம் நிறைய பேர் இடம் வாங்கணும் வீடு வாங்கணும் நீங்க பல வருடங்களாகவே கனவு கண்டிருப்பீங்க நிறைய போட்டு அந்த அந்த சரியாச்சோ இல்லையோ இப்போ இனம் வாங்குறதுக்கும் வீடு கட்டுறதுக்கும் ஏற்கனவே கட்ட ஆரம்பித்து பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கும் இது சூப்பரான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் வரைக்கும் மிதமா மெதுவா போயிட்டு இருந்த உங்களுடைய வாழ்க்கை இனிமே ஸ்பீட் எடுக்கும் சொல்லாங்கேற்றபடிதான் இந்த காலகட்டத்தில் சனி பகவானுடைய சப்போர்ட் உங்களுக்கு பதினெட்டு மாதங்கள் இந்த ராகு பகவானும் சேர்ந்து பல மடங்கு லாபத்தை உச்சம் பெற்ற இந்த ராகு பகவானால எந்த ராசிக்கு நல்லது நடக்குதோ இல்லையோ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அட்டகாசமான அற்புதமான அதிரடி சரவெடியான வளர்ச்சியை கொடுப்பார் இல்ல மகத்தான திருப்ப நிறைய இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க வர மே மாசத்துக்கு பிறகு குரு பயிற்சி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை சாதிக்க வைக்கும் பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் அதிர்ஷ்டம் பின்னி பெடல் எடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் மகாலட்சுமிய உங்க வீட்டுக்கு வந்து சேர போட்டு அமர்ந்து உங்களுக்கு என்ன பார்த்து வேணும் அப்படின்னு கேட்டு வரங்களை அள்ளி தரும் ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமையுங்க வேலை தொழில் வருமானம் வேலையில முன்னேற்றம் ப்ரமோஷன் இன்கிரிமெண்ட் தொழில் வளர்ச்சி இது எல்லாமே கிடைக்கும் பணம் வரதா இருக்கட்டும் பொருளாதார முன்னேற்றமா இருக்கட்டும் குழந்தை பக்கியம் திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும் காதல முன்னேறதா இருக்கட்டும் நல்ல நண்பர்கள் இருக்கட்டும் இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை இந்த ராகு பகவானும் கேது பகவானும் சேர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு படிக்கட்டா செதுக்கி உங்களுக்கு பல மடங்கு லாபத்தை தர போறாங்க முயற்சி பண்ணாக்கா எல்லாத்திலயுமே வெற்றிங்க இந்த ஆண்டு தொடக்கத்திலேயே புதிய முயற்சிகள் புதிய தொழில் வியாபாரம் போன்றவற்றை புதிய விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க நிறைய ஐடியாஸ் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வரும் கடவுள் மாதிரி ஒரு ஆள் ஒரு பர்சன் உங்க கூட இருந்து வழிநடத்துவாருங்க அது உங்க கூட வேலை செய்றவங்களா இருக்கலாம் உங்களுடைய நண்பனா இருக்கலாம் உங்க வீட்டுல இருக்கவங்களா இருக்கலாம் அவங்க கொடுக்குற ஐடியாவால உங்களுடைய தொழில் நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படின்னு சொல்லலாம் வேலை செய்யற இடத்துல நீங்க எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா நடக்குங்க கூட இருக்கிறவங்கள உங்களுக்கு சப்போர்ட்டா ஒத்துழைப்பா இருப்பாங்க ஒரு சிலருக்கு இடமாற்றம் பதவி மாற்றம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு எது அவாய்ட் பண்ணாம அதை ஏத்துக்கோங்க அது உங்களுடைய எதிர்காலத்துக்கு ரொம்ப நல்லத கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேரு அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதிட்டு இருக்கீங்க கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக நம்ம கிட்ட சொல்லியிருக்கீங்க உங்களுக்கு இந்த காலகட்டம் இந்த வருடம் அரசு வேலை கிடைக்கிறது

இங்க இருந்துட்டு அவங்களுக்காக வேலை செஞ்சு கொடுத்தாலும் சரி முக்கியமா நம்மளை பார்க்க வரவங்க நிறைய பேருக்கு வேலை இல்லாம இருக்கிறாங்க நல்ல வேலை இல்லாம இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லாங்க ஒரு சிலர் பிடிக்காத படிச்ச படிப்புக்கு சம்பந்தமே இல்லாத வேலையை செய்யறவங்க அத பத்தி சொல்றதுக்கும் தயங்கி இருப்பீங்க இந்த ராசியில நிறைய பேர் நம்ம கிட்ட வந்து சொன்னதுல இப்ப வேலை செய்யற இடத்துல சுத்தமா நிம்மதியா இல்லைங்க இந்த நிலை மாறுமா எனக்கு என்று அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க அந்த நிலை இப்ப மாறியே தீருங்க யார் கேட்டாலும் சரி காலரை தூக்கி விட்டுக்கிட்டு பதில் சொல்லும் அளவுக்கு உங்களுக்கு நல்ல வேலை மனசு

கடன் கட்டியே கஷ்டப்பட்டு கையில பணம் இல்லாம இருந்த உங்கள் கைகளில் இனிமேல் சரளமா பணம் புழங்கும் இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு அதிகரிக்கும் பொதுவாவே நீங்க எல்லாம் ஒரு வார்த்தை கொடுத்தீங்க அப்படின்னா அதை எப்படியாவது காப்பாத்திருவீங்க அதுதான் வரலாறு ஆனா கடந்த சில வருடங்களாகவே நீங்க கொடுத்த வாக்க காப்பாற்ற முடியாத ஒரு சூழ்நிலை கிரகங்கள் சரியில்லைங்க ஆனா இப்போ எல்லாத்தையுமே மாற்றும் ஒரு பிரம்மாண்ட கிரகங்களின் கூட்டணியில பணம் பொருளாதாரம் பக்கவா இருக்கும் குடும்ப உறவுகளை சந்தோஷமா பார்த்துப்பீங்க அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு கொடுப்பீங்க அந்த அளவு பணப்புழக்கம் அதிகமாவே இருக்கும் செய்யும் தொழிலும் வேலையிலும் நல்ல லாபம் இருக்கும் பிரம்மாண்டத்தின் அதிபதியான அசுரன் ராகு பகவான் உங்களுக்கு ஆசைகளை காட்டி ஏகப்பட்ட மோசத்தையும் செஞ்சிருக்கலாம் பொதுவாகவே அவர் இருந்த இடம் என்னவோ கரெக்ட் தாங்க அவர் உங்களுக்கு நிறைய விஷயத்த பெருசு பெருசா நினைக்க வச்சிருப்பாரு செய்ய வச்சிருப்பாரு நீங்களே ஃபீல் பண்ணி பாக்கலாம் இதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அப்படின்னாக்கா இருந்திருப்பீங்க திடீர்னு அப்படியே ஸ்லோவா இருக்க மாதிரியே இருக்கு

உங்கள் தொழிலில் உங்கள் துறையில் கொடிகட்டி பறக்க போறீங்க தடைப்பட்ட திருமணம் இனிதாக நடைபெறும் அதற்கான யோகமும் உங்களுக்கு இருக்கு அதே நேரம் திருமண பொருத்தம் சரியா பாத்துக்கோங்க ஒண்ணுக்கு ரெண்டு ஜோதிடரிடம் ஒப்பீனியன் வாங்கிக்கோங்க ஏன்னா வாழ்க்கையில ஒரு முறைதான் திருமணம் அது வம்சம் ஆலமரமா தழைத்து பதினாறு செல்வங்களையும் பெருக்கி சந்தோஷத்தையும் குடும்ப ஒற்றுமையையும் நிம்மதியையும் தரும் புதிய உறவாக அமையணுங்க இந்த நிமிடம் இந்த நொடி உங்களுடைய வாழ்க்கை பிரகாசமா இருக்கணும்னு நான் இறைவனை வேண்டுகிறார் திருமணம் ஆகி நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க உங்கள் பிள்ளைகளின் நலன்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அக்கறை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது மற்றபடி நான் நீங்க ஃபாலோ வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் நம்ம சேனல சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணி ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது நம்மள காண்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோ தட்டோங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்